முக்கால்வாசி பேருக்கும் செயின் போடுறதுனால அந்த இடம் ரொம்ப கருத்து போயிடுது. ஃபேஸ் எல்லாம் அழகாக இருக்கும், ஆனால் அந்த கழுத்து மட்டும் ரொம்ப கருப்பாக தெரியும். அது மட்டும் இல்லை, அங்கே மருக்களும் வர ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு செயின்ஸ் போடுறதுனால இந்த கழுத்தோடைய ஓரங்களில் வந்து ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆகிடும், கருப்பாயிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் நிறைய பேருக்கு கழுத்தோடைய இந்த முன்பகுதியும் ரொம்ப கருப்பாயிடுது. சில பேருக்கு வெயிட் கெயின் ஆகும்போது இந்த மாதிரி இருக்கும், ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படும் போது அந்த மாதிரி இருக்கும். ஸோ நிறைய காரணங்கள்னால இந்த கழுத்து கருப்பு ஏற்படுது. இது வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ செஞ்சுட்டே வந்தால் சீக்கிரமாக இந்த கழுத்து கருப்பு குணமாகும். இது ரொம்ப நாள் விட்டு அப்புறம் செஞ்சால் கொஞ்சம் நாட்கள் ஆகலாம். ரோஸ் வாட்டரில் அவ்வளோ நல்ல குணங்கள் இருக்குது. மைண்டு ரொம்ப காமாகும் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணும்பொழுது. தினமுமே யூஸ் பண்ணலாம். நம்ம குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கலந்து குளிக்கலாம், நல்ல தூக்கம் வரும். இது வந்து கல் மாதிரி முன்னாடி கிடைக்கும், அதை வாங்கி பொடி பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து நல்லா அதை ப்ரிசர்வ் பண்ணி நல்ல பவுடராகவே கிடைக்குது.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Rednool வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் பியூட்டி தெரபிஸ்ட் வசுந்தரா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கழுத்து கருப்பை எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்றது தான். நிறைய பேருக்கு செயின்ஸ் போடுறதுனால இந்த கழுத்தோடைய ஓரங்களில் வந்து ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆகிடும், கருப்பாயிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் நிறைய பேருக்கு கழுத்தோடைய இந்த முன்பகுதியும் ரொம்ப கருப்பாயிடுது. இது வந்து டர்ட்டி நெக் சின்ட்ரோம் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு அழுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது ஆக்சுவலாக அழுக்கு கிடையாது. அதில் வந்து ஒரு pigmentation அந்த இடத்துல வந்து தங்கி நிற்கிற மாதிரி. சில பேருக்கு வெயிட் கெயின் ஆகும்போது இந்த மாதிரி இருக்கும், ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படும் போது அந்த மாதிரி இருக்கும். ஸோ நிறைய காரணங்கள்னால இந்த கழுத்து கருப்பு ஏற்படுது. சில பேர் விட்டமின் ஏ டெஃபிஷியன்சினால இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரிலாம் இருக்கும்பொழுது வெளிப்புறத்துலேருந்து என்ன செஞ்சு இதை சரிப்படுத்தலாம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். ஸோ அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு இன்க்ரீடியண்ட்டாக எடுத்திருக்கோம். செக்கில் ஆட்டின இந்த தேங்காய் எண்ணெயை வச்சு லைட்டாக உங்கள் கை விரல்கள் அதில் டிப் பண்ணி மசாஜ் பண்ணிக்கலாம். மசாஜ் பண்ணி தொடச்சாலே அவ்வளோ அழுக்கு வரும். அழுக்குன்னா அந்த பிக்மெண்ட் வரும். ஸோ அதுவே நீங்கள் டெய்லி கூட செய்யலாம். ஸோ ரொம்ப கழுத்து கருப்பாக இருக்கிறவங்க இந்த தேங்காய் எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணாலே நல்லா குறையும். இதுக்கு அடுத்தது நான் யூஸ் பண்ண போகிறது என்னென்னா ஒரு போட்லி. இந்த போட்லி அப்படின்றது ஒரு சின்ன ஒயிட் கிளாத்தில் இந்த வேணுங்கிற ஹேர்ப்ஸ் எல்லாம் அதில் போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சுருப்போம், ஒரு சின்ன முடிச்சு மாதிரி.
அதை வந்து கொஞ்சம் பால்லையோ இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெயிலையோ தொட்டு தொட்டு இங்கே மசாஜ் பண்ணலாம். மசாஜ் பண்ணதுக்கப்புறம் நல்லா அந்த இடத்துல வந்து ரத்த ஓட்டம் நல்லா சர்க்குலேஷன் இருக்கும், பிக்மெண்ட்ஸ் குறையும். ஏன்னா அதில் இருக்கிறது என்ன அப்படின்னா வெட்டி வேர், ரோஜா இதழ்கள், கஸ்தூரி மஞ்சள், கடலை மாவு, இது எல்லாமே ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து ஒரு போட்லி மாதிரி செஞ்சு மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் கடைசியாக முல்தானி மெட்டி பேக் போட போகிறோம். முல்தானி மெட்டி அவ்வளோ நல்லது. முல்தானி மெட்டி வந்து மட் ஃப்ரம் முல்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பாகிஸ்தானில் உள்ள ஒரு இடம். அந்த இடத்துலேருந்து வால்கேனிக் எரப்ஷன்ஸ்லேருந்து வந்தது இந்த மண். ஸோ இந்த மண் வந்து அவ்வளோ நல்லது, அவ்வளோ நிறைய மினரல்ஸ் அதில் இருக்குது. முல்தானி மிட்டியோட ரோஸ் வாட்டரும் கொஞ்சம் தயிரும் கலந்து போடும்பொழுது இந்த கழுத்து கருப்பு ரொம்ப சீக்கிரமாக குணமாகும். ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் போகக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை வீட்லேயும் செய்யலாம், இதை பார்லர்கள்லேயும் போய் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம். இந்த போட்லி செய்கிறது எப்படின்றதை இப்போ பார்க்கலாம். சும்மா ஒரு சாஃப்டான டிஷ்யூ கிளாத் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டாக நான் வந்து ரோஜா இதழ்களை போடுறேன். ஸோ ட்ரை ரோஸ் பெட்டல்ஸ், இது நல்ல பிங்க் ரோசஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த பிங்க் ரோசஸோட ட்ரைட் பெட்டல்ஸ். அடுத்ததாக நான் அதில் சேர்க்க போகிறது என்னென்னா கடலை மாவு, 2-3 டீஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மஞ்சள், நல்லா அதை க்ரஷ் பண்ண வெட்டி வேர். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சின்ன போட்லியாக நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த போட்லியை நம்ம பாலில் நனைச்சி எந்த இடம் கருமையாக இருக்கோ அந்த இடத்துலலாம், ஈவன் அண்டர் ஆர்ம்ஸில் கூட யூஸ் பண்ணலாம். கழுத்துக்கு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் சைட்ஸ்லேயும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை தான் நம்ம ஒரு ஹெர்பல் போட்லி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப்பாக நான் என்ன செய்கிறேன்னா, கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் கையை நனைச்சிட்டு இந்த கழுத்தோடைய பின் பக்கமும் கழுத்தோடைய முன் பகுதியிலையும் கூட லைட்டாக மசாஜ் பண்ணுறேன். நிறைய எண்ணெய் பூசணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் 1 or 2 times tip பண்ணி எடுத்திங்கன்னா போதும். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. ரொம்ப சூடு கொடுக்காம எடுத்திருப்பாங்க. ஸோ எல்லா மினரல்ஸ் எல்லாமே இருக்கும், விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம். ஸோ அதால் கொஞ்சம் நேரம் மசாஜ் பண்ணலாம். இப்படி மசாஜ் பண்ணி துடைக்கும் போதே பார்க்கும்போது நிறையா பிக்மெண்ட்ஸ் அதோடைய வெளியே வருதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படி லைட்டாக மசாஜ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓனாக செய்கிறதுனா கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு ஒரு பக்கமாக செய்யலாம். இதுக்கு அடுத்து நான் செய்ய போகிறது போட்லியை வந்து நல்லா பாலில் டிப் பண்ணிக்கிறேன். அது உள்ளே இருக்கிற ஹேர்ப்ஸ் எல்லாம் அதை வந்து அப்சார்ப் பண்ணிக்கும். பால் வந்து காய்ச்சாத பச்சை பாலாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் ஏடு இல்லாமல் இருந்தால் எல்லாரோடைய ஸ்கின்னுக்கும் சூட்டபுளாக இருக்கும். ஆயிலி ஸ்கின், ட்ரை ஸ்கின் எல்லாருக்கும். ஸோ இப்போ இந்த போட்லியால் இந்த இடத்துல நான் மசாஜ் கொடுக்குறேன்.
இது அடிக்கடி நம்ம செய்யும்பொழுது சீக்கிரமாக அந்த கழுத்து கருப்பு குணமாறதை பார்க்க முடியும். ஸோ கழுத்தின் முன்பகுதியிலையும் நம்ம இந்த மாதிரியே செய்யலாம். ரெண்டாவது முறையும் போட்லி எடுத்து நான் இந்த இடத்துல கொஞ்சம் மசாஜ் பண்ணுறேன். இது எதுக்காக கட்டுறோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் மசாஜ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த கடலை மாவு, வெட்டி வேர், ரோஜா இதழ்கள், கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் கரெக்டான அளவில் ஸ்கின்ல படும். ஸோ இப்போ மெயினாக எங்கே உங்களுக்கு அந்த கழுத்து கருப்பு இருக்கோ அந்த இடத்துல நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். இதால் இது செய்ய செய்ய அப்படியே குறையிறத நம்ம பார்க்க முடியும். அதனால் யாருக்கெல்லாம் இந்த கழுத்து கருப்பு இருக்கோ எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். சில பேருக்கு இந்த இடம் மட்டும் ரொம்ப டார்க்காக இருக்குது, அவங்களுக்கெல்லாம் இங்கேயும் நல்லா மசாஜ் கொடுத்துக்கலாம். இன்னும் சிலருக்கு இந்த சைடில் கழுத்தின் பின் பக்கம் எல்லா இடத்துலையும் இங்கே பார்த்தாலே நமக்கு தெரியுது. அந்த மாதிரி செயின் போடுறதுனால முக்கால்வாசி பேருக்கும் செயின் போடுறதுனால அந்த இடம் ரொம்ப கருத்து போயிடுது. ஃபேஸ் எல்லாம் அழகாக இருக்கும், ஆனால் அந்த கழுத்து மட்டும் ரொம்ப கருப்பாக தெரியும். அது மட்டும் இல்லை, அங்கே மருக்களும் வர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம இது முதல்லயே கவனிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ரொம்ப நாள் ஆயிடுச்சுனாலும் ரெகுலராக இதை செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக குணமாகும். இந்த போட்லி அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ட்ரீட்மெண்ட். ஆயுர்வேதிக் சிகிச்சைகளில் இந்த போட்லியை வந்து ஃபுல் பாடிக்கும் கொடுப்பாங்க. பால்லையோ இல்லைன்னா எண்ணெயிலையோ டிப் பண்ணி. ஸோ இப்போ நம்ம வந்து அதை பாலில் டிப் பண்ணுறோம். 2-3 முறைகள் இது மாதிரி செய்யலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பேக் மிக்ஸ் பண்ண போகிறேன், கழுத்தில் போடுறதுக்கான பேக்கு. ஸோ முல்தானி மிட்டி நான் எடுத்துக்கிறேன். இது நம்ம ஊர்லேயும் இப்போ நிறைய கிடைக்குது. இது வந்து கல் மாதிரி முன்னாடி கிடைக்கும், அதை வாங்கி பொடி பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து நல்லா அதை ப்ரிசர்வ் பண்ணி நல்லா பவுடராகவே கிடைக்குது. ஒரு 2-3 ஸ்பூன் முல்தானி மிட்டி எடுத்துக்கலாம், கழுத்துக்கு வேணுன்ற அளவு முல்தானி மிட்டி. இதில் நான் கலக்க போது என்னென்னா தயிர். ஸோ வீட்டில் செஞ்ச தயிர் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் rose water. Multani rose water தயிர் ரொம்ப நல்ல காம்பினேஷன். நம்ம ஃபேஸ்க்கு கூட இது ரொம்ப நல்லது தான். ஸோ இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். தயிரில் இருக்கிற லாக்டிக் ஆசிட் நம்ம அந்த கழுத்து கருப்பை நல்லா குறைக்கும். முல்தானி வந்து நல்லா ஒரு கிளென்சிங் ஏஜென்ட், அழுக்குகளெல்லாம் வெளியில் எடுக்கும், இறந்த செல்களை எடுத்துரும். ரொம்ப நல்லது. முல்தானி நமக்கு இருந்ததுன்னா நம்ம ஃபுல் பாடிக்கு கூட நல்ல ஒரு சிகிச்சை செஞ்சுக்கலாம். முகத்துக்கு, கழுத்துக்கு எல்லாமே செய்யலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த கழுத்து கருப்பு ஏற்பட்டிருக்கிற இடத்துல நல்லா திக்காக ஒரு லேயராக இதை யூஸ் பண்ணலாம்.
இவங்களுக்கு செயின் போடுறதுனால இந்த இடத்துல கருப்பாக இருக்குது. இது வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ செஞ்சுட்டே வந்தால் சீக்கிரமாக இந்த கழுத்து கருப்பு குணமாகும். இது ரொம்ப நாள் விட்டு அப்புறம் செஞ்சால் கொஞ்சம் நாட்கள் ஆகலாம். பட் ஆரம்பத்திலேயே நம்ம செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய யங் கேர்ள்ஸ்க்கு இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப டார்க் ஆகிடுது. அதனால் அவங்களுக்கு இந்த இடத்துலையும் அதை யூஸ் பண்ணலாம். வாரத்தில் 2-3 நாட்கள் அவங்க அதை செய்யலாம். ரோஸ் வாட்டரில் அவ்வளோ நல்ல குணங்கள் இருக்குது. மைண்டு ரொம்ப காமாகும் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணும்பொழுது. தினமுமே யூஸ் பண்ணலாம். நம்ம குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கலந்து குளிக்கலாம், நல்ல தூக்கம் வரும். ஸ்கின்னுக்கும் ரொம்ப சாஃப்ட்னிங் அது. அதே மாதிரி இந்த முல்தானி மிட்டியோடு மிக்ஸ் பண்ணும்போது கழுத்து கருப்பு, முகத்தில் ஏற்பட்டிருக்கிற தழும்புகள், கரும்புள்ளிகள் எல்லாமே போயிடும். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் தொடச்சிட்டு பார்க்கலாம். பேக் போட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதை துடைக்கலாம். ஒரு டைம் செய்யும்பொழுதே நமக்கு வந்து நல்ல சேஞ்ச் பார்க்க முடியும். ஃபுல்லாக தொடச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா வைப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தாலே தெரியுது. ஸோ இங்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸ்லாம் நல்லா வைப் பண்ண அப்புறம் நல்லா குறைஞ்சிருக்கு. கழுத்து கருப்பு ஒரு 2-3 ஷேடு குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஒரே டைமில் கொஞ்ச நேரம் வச்சதுலேயே ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை ரெகுலராக செய்யும்பொழுது கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.